ஆதித்தமிழர் முன்னேற்றக் கழகத்தின் மாநில செயற்குழு மற்றும் பொதுக்குழு கூட்டம் கோவை மணி அரங்கத்தில் நடைபெற்று வருகிறது. இந்த பொதுக்குழுவின் அடிப்படை நோக்கமே எதிர்வரும் 2026 அன்று நடைபெறப் போகின்ற சட்டமன்ற தேர்தலில் ஆதித்தமிழர் முன்னேற்றக் கழகம் யாருக்கான ஆதரவு தெரிவிக்கிறது என்ற நிலைப்பாட்டை முடிவெடுத்து அதை அறிவிப்பதற்கான பொதுக்குழு தான் இந்த பொதுக்குழு. அந்த வகையில் சொன்னால் அருந்ததியர் சமூகத்தில் பிறந்திருக்கின்ற சுதந்திர போராட்ட வீரர்கள் ஒண்டி வீரருக்கு நெல்லையில் ஒரு கம்பீரமான மணிமண்டபத்தை அணைத்து தந்தது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம். அதேபோல சிவகங்கை ஆண்ட வேலுநாச்சியாரின் படைத்தளபதியாக இருந்த குயிலி அவர்களுக்கு நினைவு சின்னத்தை எழுப்பியதும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம். அதே போன்றுதான் 2021 பிப்ரவரி 15ஆம் தேதி அந்த நாளில் நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையத்தில் எங்களது அமைப்பின் சார்பில் நடத்தப்பட்ட மாநாட்டில் அன்றைக்கு முதலமைச்சராக இருந்த மரியாதைக்குரிய எடப்பாடியார் அவர்கள் பங்கேற்று அந்த மாநாட்டை சிறப்பு செய்ததோடு இன்றைக்கு ஈரோட்டில் கட்டப்பட்டிருக்கின்ற அந்த பொல்லானுக்கான மணிமண்டபத்தை அவர்தான் அறிவிப்பு செய்தார், அரசாணை வெளியிட்டார். அதன் அடிப்படையில் தான் இன்றைக்கு பொல்லானுக்கான மணிமண்டபம் அங்கே எழுப்பப்பட்டிருக்கிறது. அதை போல தூய்மை பணியாளர்களுக்கான நலத்திட்டங்கள் பல அவர்கள் செய்திருக்கிறார்கள். குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய தூய்மை பணியாளர்களுக்கு முன்பெல்லாம் எந்த பாதுகாப்பு நிதியும் கிடையாது. இப்போது 50,000 அவர்கள் ஓய்வு பெறுகிற போது மாதம் மாதம் 2,000 ஊக்கத்தொகை என்று எடப்பாடியார் தான் அறிவித்தார். தமிழகம் முழுவதும் பல்வேறு இடங்களில் அருந்ததியர் சமுதாயத்திற்கு, குறிப்பாக பட்டியல் சமூகத்திற்கு, வீடற்ற மக்களுக்கு மனையிடம் பெற்று அதில் மனை கட்டி கொடுத்ததும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம். அது மட்டுமல்லாது அருந்ததியர் இடஒதுக்கீடு வழக்கு உச்சநீதிமன்றத்தில் வந்தபோது எடப்பாடியார் அவர்கள் முதலமைச்சராக இருக்கிற போதுதான் அந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பில் முறையான வழக்கறிஞரை அனுப்பி இன்றைக்கு 7 பேர் கொண்ட அமர்வு அருந்ததியர் மக்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற இடஒதுக்கீடு சரிதான் என்ற தீர்ப்பை உறுதிப்படுத்தியவர் எடப்பாடியார். அந்த வகையில்தான் வருகின்ற 2026 சட்டப்பேரவை தேர்தலில் ஆதித்தமிழர் முன்னேற்றக் கழகம் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தை ஆதரிப்பது என்று இந்த சிறப்பு தீர்மானத்தை இன்றைக்கு நாங்கள் நிறைவேற்றியிருக்கிறோம்.